விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் 4 ஓட்டு வருது அப்படின்னா அந்த 4 ஓட்டில் ஒரு ஓட்டு கண்டிப்பாக வந்துட்டு விசிகாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பெருமிதமாக சொல்கிறாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிலாம் இந்த வருடமும் தொடர போகிறோம் அப்படின்றத உறுதிப்படுத்தி சொல்கிறாரு. உங்களோட பதில் என்ன சார்?
இது வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ எங்களுக்கு வந்து 59 தொகுதி கொடுங்கன்னு கேட்குறாரு. ஏன்னா 234 தொகுதியில் நீங்கள் சொன்ன மாதிரி 10 இதில் வந்து எத்தனை சொன்னீங்க?
ஒரு வீட்டில் 4 ஓட்டுனா 4ல் ஒரு
நான் ஒரு ஓட்டு அப்படிங்கும்போது 4க்கு ஒரு ஓட்டுங்கும் போது இவர் வந்து 59 தொகுதி தங்களுக்கு வேண்டும். 59 தொகுதியிலே நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் திருமாவளவனுடைய ஆதரவு இருக்க வேண்டும், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய ஆதரவு இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் திமுக படுதோல்வி அடையும் அப்படிங்கிறத அவர் சூசகமாக சொல்லி அவர் ஒரு 15 சீட்டோ 20 சீட்டுக்கோ அடி போடுறதுக்கான இந்த மாதிரி ஒரு கணக்கை மிக தெளிவாக முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு செல்றார். இது அவங்க கட்சிக்கு அவ்வளோ ஓட்டு இருக்குது, எனக்கு வந்து இவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருக்குது, நான் இல்லைன்னா நீங்கள் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறத அவங்க கூட்டணி கட்சி தலைவரை மிரட்டி அவங்க அதிக சீட்டு வாங்குறதுக்கான ஒரு நிலைப்பாடு. இது வந்து வழக்கமாக எல்லா கட்சியும் நடக்கிறது தான். இதே நிலைப்பாடுகள் எல்லா அரசியல் கட்சியிலும் வரும். இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 4 பேருக்கு ஒரு வாழ், நாங்கள் 4 ஓட்டுக்கு ஒரு ஓட்டு எங்கள் ஓட்டு அப்படிங்கும்போது இவங்க வந்து 234 தொகுதியில் 59 தொகுதிகள் எங்களோட தொகுதிகள், அதை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதே நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருப்பாரா? இருந்தால் அவர் கட்சிக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, அவர் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, தமிழர்களுக்கு வளர்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை அவர் எடுத்தால் மகிழ்ச்சி.
தமிழகத்தை தாண்டி மற்ற மாநிலங்களையும் விசிகா வளர்ந்துருக்கு அப்படின்னு தான் முன்னிலைப்படுத்துறாருல சார். அப்போ சீட்டு அதிகமாக
இல்லை, மற்ற மாநிலத்தில் இருக்கிற ஓட்டு வந்து இங்கே செல்லாது. இப்போ நடக்க போகிறது 2026 தமிழ்நாடு அரசுடைய தேர்தல். திமுக விஜய் கூட்டணியில் அவங்க இருக்காங்க, அது இருப்பாங்களா இல்லை விஜய் கூட்டணிக்கு போவாங்களா இல்லை எடப்பாடியார் கூட்டணிக்கு போவாங்களா? நாங்கள் எடப்பாடியார் கூட தான் கூட்டணி, பிஜேபியோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி பிஜேபி கூட்டணியிலே ஏற்கனவே திமுக கூட பிஜேபி கூட்டணி இருக்கும்போது இருந்தாங்க, அதெல்லாம் அந்த மாதிரி இருப்பாங்களாங்கிறதெல்லாம் போக போக தான் நமக்கு தெரியும். இவங்க வந்து தங்களுடைய கூட்டணி கட்சி தலைவருக்கு ஒரு மறைமுக எச்சரிக்கையாக கொடுத்துருக்காங்க.
சபாநாயகர் அப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் குறித்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு தனி விமானம் வாங்கி கொடுத்தது பாஜக தான் அப்படின்ட்டு இருக்காரு. விஜய் வந்துட்டு பாஜக தான் களம் இறக்கியிருக்காங்க. விஜய் அவங்க அம்மா வந்துட்டு ஒரு கிறிஸ்துவர், அவர் வந்து சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் பிரிக்கிறதுக்காக தான் பாஜக வேலைப்பாடுகள் பார்க்குறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார் இதுல?
இல்லை, இது வந்து ஐயா appavu அவர்கள் கூட இருந்தே பார்த்த மாதிரியும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. கிறிஸ்தவர் ஓட்டை குறி வைக்கிறாங்க அப்படின்னா இப்போ ஐயா appavu அவர்களுக்கு வந்து சபாநாயகர் பதவி கொடுத்தது வந்து கிறிஸ்தவ ஓட்டை குறி வைக்கிறதுக்காகவா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக அவர் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான். சரி, உண்மையாலுமே அப்படி ஒரு ஆதாரங்கள் அடிப்படையில் ஒரு பேசியிருந்தால் பாஜக தான் வாங்கி கொடுத்துருக்குது அப்படின்னா பாஜகவுடைய தூண்டுதல் தான் இவர் செயல்படுறாருன்னா அப்போ தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடுடைய இலாக்கா போலீஸ் அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க? அப்போ வந்து விஜய் வந்து ஏதோ ஒரு கைவிட்டாக ஏதோ ஒரு லஞ்சமாக இதை வாங்கினா அவங்க மேலே அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே. சும்மா அரசியலுக்காக கிறிஸ்தவ ஓட்டு வாங்குறதுக்காக அவர் இப்படி பண்ணிட்டாரு, இஸ்லாமிய ஓட்டு வாங்குறதுக்காக இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றதுங்கிறது தப்பு இல்லை. நீங்கள் ஒரு ராதாபுரம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே சுயேட்சையால் ஜெயிச்சிங்க, மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவர் நீங்கள். அப்படி இருக்கும்போது உங்களை மதித்து, நீங்கள் ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவருங்கிற மதித்து, நீங்கள் ஒரு சிறுபான்மை இனத்தவர் சேர்ந்தவருங்கிறத மதித்து உங்களுக்கு சபாநாயகர் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் அந்த மக்களுக்கு தேவையான சேவைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதுக்கான வேலைகளை பார்க்கணுமா? விஜய்க்கு அவர் வந்து ஃப்ளைட் வாங்கி கொடுத்தாங்க, இதை வாங்கி கொடுத்தாங்க, அதை வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி பிஜேபி தான் இதுக்கு காரணம்னு சொன்னால் அது எப்படிங்கிறது புரியல. அதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருந்தால் அவர் ஆதாரத்தோட சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. சும்மா பேசுறதுக்குங்கிறது பேசுங்கிறதுக்காக பேசுங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?